தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் பேசி முடித்த பின்பு தொண்டர்கள் என்ன செய்தார்னு பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மே பதினெட்டு இன எழுச்சி நாள். அந்த படுகொலை நாளுக்கு தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கோவையில் கூடினர். தங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தினர். இன உணர்வோடு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திமுகவை போன்று ஐநூறு ரூபாய் சம்பளமும் கோட்டர் கோழிக்கறி பிரியாணி கொடுத்து அழைத்து வரப்படவில்லை. இன உணர்வோடு தம்பிகள் தங்களுடைய சொந்த காசை போட்டு செலவழித்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். அதுதான் மிகச்சிறப்பு. தம்பிகள் தங்களுடைய சொந்த காசை போட்டு இன உணர்வோடு இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். இறுதியாக சீமான் அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். கரெக்ட் சரியாக எட்டு பத்துக்கு பேச ஆரம்பித்தார். ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு தன்னுடைய பேச்சை முடித்தார். ஏறத்தாழ ஒன்னே முக்கால் மணி நேரம் எழுதி வைக்காமல் எதையும் பார்த்து படிக்காமல் மடை திறந்த வெள்ளம் போல அவர் பேசினார். அவர் ஆரம்பித்ததிலிருந்து அவர் பேச்சை முடிக்கும் வரை தொண்டர்கள் ஆடாமல் அசையாமல் அவருடைய பேச்சை கேட்ட வண்ணம் இருந்தனர். அவர் பேசும்போது இடையிலே உற்சாகப்பட்டு எழுந்து கைதட்ட ஆரம்பித்தனர், விசில் அடித்தனர். விசில் சத்தம் வானத்தை பிளந்தது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கரகோஷம் இருந்தது. சீமான் சரியாக ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு தன்னுடைய பேச்சை முடித்தார். தொண்டர்கள் அனைவரும் கலைந்து சென்றார்கள். ஆனால் திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழக மாநாடுகளை பார்த்தோம் என்று சொன்னால் மேடையிலே தலைவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். இங்கே மாநாட்டிலே இந்த கட்சி தொண்டர்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருப்பார்கள், அல்லது அந்த நாற்காலிகளுக்கு அடியில் உட்கார்ந்து சீட்டு விளையாடி கொண்டிருப்பார்கள். இருக்கைகள் எல்லாம் காலியாக இருக்கும். ஏறத்தாழ மாநாட்டுக்கு வந்த பாதி பேர் வெளியே நின்றிருப்பார்கள், ஒரு சிலர் சுற்றி பார்க்க சென்றிருப்பார்கள். அதுதான் அந்த நிலைமை. ஆனால் இங்கே முழுமையாக தொண்டர்கள் அமர்ந்து பேச்சை கேட்டனர். அடுத்ததாக மாநாடு முடிந்தவுடன், அதாவது சீமான் அவர்கள் பேசி முடித்தவுடன் அவரவர்கள் தங்களுடைய வாகனத்தில் ஏறி கிளம்பி சென்றனர். ஆனால் இங்கே மற்ற கட்சி மாநாடுகளை விட இந்த மாநாட்டில் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. என்னென்னா, அண்ணன் பேசி முடித்த உடனே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் எல்லாம் தாங்கள் உட்கார்ந்திருந்த நாற்காலிகளை எடுத்து அடுக்கி வச்சாங்க. அதுதான் பெரிய விஷயம்.
ஏறத்தாழ இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான நாற்காலிகள் போடப்பட்டன. அந்த நாற்காலிகள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டன, ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டன. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். மற்ற எந்த கட்சியிலையும் பார்க்க முடியாது. தமிழக வெற்றி கழக மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நாற்காலிகள்லாம் உடச்சி தூள் தூளாக கிடந்துச்சு. நாற்காலிகள்லாம் நாற்காலிகள்லாம் உடஞ்சி போய் கை கால் உடஞ்சி கிடந்துச்சு. திமுக மாநாட்டிலலாம் நாற்காலியெல்லாம் ஒரு பக்கம் மொத்தமாக குமிச்சு கிடந்துச்சு. மாநாடு முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா இங்கே அப்படி இல்லை. தம்பிகள் ஒழுங்கை கடைபிடித்தனர். அந்த நாற்காலியை பூரா எடுத்து அடுக்கி வச்சாங்க. தாங்க உட்கார்ந்துருந்த நாற்காலி ஒரு ஆள் உட்கார்ந்துருந்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து நாற்காலி எடுத்து அடுக்கி வச்சுட்டு போனாங்க. ஒரு ஆள் அடிச்சு அடுக்கி வைக்க போகாமல் போயிட்டா அடுக்கி வைக்காம போனால் கூட மற்றவங்க அடுக்கி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி நடந்துச்சு. அடுத்தது அந்த மாநாட்டில் அண்ணன் பேசி முடித்த உடனே நாற்காலியெல்லாம் ஒரு பக்கம் அடுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள், சுற்றுச்சூழல் பாசறை தம்பிகள், மற்ற உறவுகள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அந்த உட்கார்ந்துருந்த இடத்துல கீழே போட்டிருந்த இந்த தண்ணி பாட்டில், பிளாஸ்டிக் பை, குப்பைகள் இதெல்லாம் கீழே போட்டிருப்பாங்க. அந்த குப்பைகளை பூரா சேகரித்து பெரிய பெரிய ராட்சத பை இருக்கும், அந்த பையில் போட்டு கட்டி வச்சாங்க. அந்த மாநாட்டு திடலை ஒரு மணி நேரத்தில் சுத்தம் பண்ணிட்டாங்க. குடிநீர் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பேப்பர்கள், உணவு பொட்டலங்கள், அந்த காகிதம், இலை, இதெல்லாம் உட்காந்துட்டே சாப்பிடும்போது போட்ட தின்பண்டங்கள் சாப்பிட்டு கீழே போட்டிருப்பாங்க. அந்த இது எல்லாத்தையுமே எடுத்து பொறுக்கி சேகரித்து பெரிய பெரிய கேரி பேக்கில் கட்டி லாரியில் போட்டு அனுப்புனாங்க, குப்பை லாரியில் போட்டு அனுப்புனாங்க. இதே இது தமிழக வெற்றி கழக மாநாடு நடந்துச்சு விக்கிரவாண்டியில். மாநாட்டை பார்த்தோம்னா சரி, அந்த மாநாட்டில் அடிச்சுக்கிட்டு செத்தாங்க. அப்படியே பிளாஸ்டிக் குப்பை. ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தை கொடுத்தாரு. அந்த மாநா அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு தொண்டர்கள் போன பிறகு பார்த்தா அந்த மாநாடு நடந்த இடத்துல அவ்வளவும் பிளாஸ்டிக் குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் குப்பை, பிளாஸ்டிக் கேரி பேக்கு. அந்த விவசாயி ஏண்டா இடத்த கொடுத்தோன்னு இருப்பார். அந்த அளவுக்கு இடத்த நார வச்சுட்டு போனாங்க. ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சியை நல்லா ஒழுங்கை கடைபிடிச்சி அந்த இடத்த திடலை சுத்தம் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப பெரிய விஷயம். அடுத்தது நம்ம அண்ணன் பேசி முடித்த உடனே தொண்டர்கள் கிளம்பும்போது கட்சி சார்பில் உணவு டப்பாக்கள் கொடுக்கப்பட்டன. உணவு பொட்டணம் நல்லா கட்டி வச்சுருந்தாங்க. புளியோதரை தான். ஆனால் கரெக்டாக அந்தந்த பொறுப்பாளர்கள் போய் வாங்கி கொட்டினாங்க, கட்டினாங்க. நாங்கள் வேனில் வரும்போது சாப்பிட்டுட்டு வரோம். சாப்பிட்டு முடித்த பிறகு தெரிஞ்சு, என்னங்க இந்நேரத்தில் புளியோதரை எந்த கடையில் கிடந்துச்சு கிடச்சி அப்படின்னாங்க. பஸ் ஸ்டாப்பில் புளியோதரை பொட்டணம் அங்கே கட்டி வச்சுருந்தாங்க, நம்ம கட்சியே வழங்குச்சு அப்படின்னாங்க. இன்னைக்கு கலந்து கொண்ட அனைத்து தொண்டர்களுக்கும் கட்சி அந்த புளியோதரை பார்சல் கொடுத்தாங்க. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இதே இது சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு நடந்துச்சு, திமுக இளைஞர் அணி மாநாடு. அந்த மாநாட்டில் சாப்பாடு போட்டாங்க.
ஒருத்தன் அப்படியே கறி கறி குழம்பு வேக வச்சுருக்காங்க, சட்டியை தூக்கிட்டு ஓடுறான். ஒரு பெரிய தட்டில் கிண்ணத்தில் கறி வச்சுருக்காங்க, கறியை தூக்கிட்டு ஓடுறான். கையை ஓட்டி பிரியாணி அள்ளுறான். பிரியாணியை பார்க்காதவங்க மாதிரி அப்படியே சட்டியை வச்சுக்கிட்டு பிரியாணியை வச்சுக்கிட்டு நாலு பேர் அள்ளி அள்ளி வாயில் போடுறாங்க. ஆ அதை விட பார்த்தீங்கன்னா கறியை அறுத்து சமைக்கிறக்காண்டி கறி வச்சுருக்காங்க, கறியை அள்ளிட்டு ஓடுறாங்க. காய்கறி வெங்காயம் தக்காளிலாம் வச்சுருக்கா, அதை கூட அள்ளிட்டு ஓடுறாங்க திமுக காரங்க. ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் நடக்கலை. அதிமுக மாநாடு மதுரையில் நடந்துச்சு. சாப்பாடை வாங்கினாங்க, அப்படியே வாங்கி வாங்கி மாநாட்டில் வெளியில் அப்படியே கொட்டினாங்க. அந்த சாப்பாடு புளியோதரை சாப்பாடு அப்படியே மலை போல் குமிஞ்சிச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மாநாடுனா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே புளியோதரையை செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. புளியோதரை அப்படியே ஊசி போய் பூசம் பிடிச்சி போய் கிடந்துச்சு. அந்த பு புளியோதரையை கொடுத்தாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா புளியோதரை சாப்பாடு நல்லா பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஊறுகாய் பாட்டில் ஊறுகாய் கொடுத்தாங்க. நல்லா தொட்டு சாப்பிட்டு நல்லா வந்தோம். தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு ஆளுக்கு புளியோதரை, ஊறுகாய், தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு வந்தோம். நல்லா நாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க தம்பியை. அடுத்தது என்ன விஷயம்னா, இந்த விக்கிரவாண்டி தமிழக வெற்றி கழக மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் காலையிலே தொண்டர்கள் போய் உட்கார்ந்துக்கிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி செஞ்சு கொடுக்காம அந்த நிறைய பேர் மயங்கி விழுந்து செத்தாங்க. தமிழக வெற்றி கழக மாநாட்டில் ஒரு பையன்லாம் மயங்கி விழுந்து செத்தான். அஜித் ரசிகர், சென்னையை சேர்ந்த பையன், இந்த மாநாட்டில் கலந்து கொண்டான். வெக்க தாங்க முடியல, குடிக்க தண்ணி இல்லாமல் மயங்கி விழுந்து செத்தான். டாய்லெட்டு, டெம்பரரி டாய்லெட் வச்சுருந்தாங்க. டாய்லெட்டில் வந்த தண்ணியை பிடிச்சி பாட்டிலில் குடித்தாங்க. ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் டெம்பரரியாக தற்காலிகமாக குடிநீர் பைப்பு அந்த மேடையிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் பைப் போட்டிருந்தாங்க. அங்கங்கே டேப்பு போட்டிருந்தாங்க. வேணுங்கிறவங்க அங்கங்கே பிடிச்சி பிடிச்சி குடித்தாங்க. அது போக ரெண்டு மூணு தண்ணி லாரி நினச்சி அப்படி அப்படியே பாட்டிலில் பிடிச்சி பிடிச்சி கொடுத்தாங்க. வரவங்க பூரா தண்ணி குடித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை இந்த நாம் தமிழர் கட்சி மாநாடு மறக்க முடியாத ஒரு நாள். நல்ல வசதியாக செஞ்சு கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பொறுமையாக இருந்து எல்லா வேலைகளையும் நல்லபடியாக முடித்தாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த திடலை சுத்தம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய விஷயம். இது நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒழுங்கை கடைபிடிப்பாங்க, ஒழுக்கமானவங்க. இந்த மற்ற கட்சிகள்லாம் தலைவர் மாதிரியே தங்களுடைய தலைவர்கள் மாதிரியே பொறுக்கிகள் அப்படின்னு தான் சொல்லணும்.